ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலையரசி அம்மா வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறாங்க. சண்டே ஸ்பெஷல் கிழங்கா மீன் இவ்வளோ மீன் நூறுரூவாய்க்கு தான் அந்த அண்ணன் கொடுத்தாரு. கிழங்கா மீன் அழகாக சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தாச்சு கலையரசி அம்மாவுக்கு. கை வலிச்சாலும் கலையரசி அம்மாவுக்கு பாவம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ கலையரசி அம்மா குழம்பு வைக்க போகிறாங்க, வாங்க பார்க்கலாம். கலையரசி அம்மா தயார் நிலையில் என்ன வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் குழம்பு வைப்பது எப்படி வைங்க பார்க்கலாம்.
மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூளை போட்டாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அடுத்து போடுங்க.
மல்லித்தூள்
காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், ம் மிளகாத்தூள்.
மிளகாத்தூள்,
அடுத்து ம்
உப்பு,
தேவையான உப்பு, ம்
புளி கரைச்சல்.
புளி கரைசல். ஆமாம், அவங்க வீட்டில் இருக்கிற புளியை கரைச்சி ஊற்றிக்க, அது கலையரசி அம்மா வீட்டில் இருக்கிற புளி, அதனால் குழம்பு சூப்பராக தான் வரும். அடுத்து கலையரசி அம்மா கையை போட்டு கரைக்கணும்.
கையை போட்டு கர கர கரன்னு கரைக்க வேண்டியதுதான்.
ஆமாம், அப்போ தான் அந்த பக்குவம் வரும். அவங்க கைப்பட்டால் தான் அந்த டேஸ்ட் வரும். கிழங்கா மீன் குழம்புக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்து தக்காளி. ஆ சொல்லுங்க.
தக்காளி, பச்சை மிளகா,
ஆ பச்சை மிளகாய், வெங்காயம் போடுங்க.
அடுத்து வெங்காயம்,
அடுத்தது போடுங்க.
மல்லித்தழை, கருவேப்பிலை.
அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இதுலேயே உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் பார்த்துக்கணும், அப்படிதானே?
ஆமாம்,
ம் வானொலி அடுப்பில் வச்சு என்ன என்ன ஊற்றுங்க.
நல்லெண்ணெய்,
ஆமாம், செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றவும். வெந்தயம், சோம்பு, கடுகு,
ரெண்டு கடுகு.
மீதம் இருந்த தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை. குழம்பை கரைச்சி வச்ச குழம்பை ஊற்ற வேண்டியதான். அவ்வளோதாங்க. அது நல்லா கொதிச்சு எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது மாங்காய் கிழங்கா மீனை இறக்கி விட்டா மணக்கும் மீன் குழம்பு, அப்படி தானே?
ஆமாம், கொதிக்கட்டும்.
ஆமாம், இப்போ கொதிக்கட்டும், அப்புறம் வந்து பார்ப்போம். இப்போ டீ குடிச்சிட்டு வந்துடலாம். குழம்பு கொதிச்சு எண்ணெய் தெளிஞ்சு வந்தோட என்ன மாங்காய் சேர்த்துது கலையரசியம்மா.
மாங்காய்,
மாங்காய் போட்டால் மீன் குழம்புக்கே சிறப்பு. கோயிலுக்கு எப்படி கலசம் முக்கியமோ அது மாதிரி மீன் குழம்புக்கு மாங்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிழங்கா மீன் இறக்கி விடுங்க.
கிழங்கா மீன்
தட்டாக்கரை பொடி ஓசியில் கொடுத்தாரு.
ஓசியில் கொடுத்தாரு.
எத்தனை பொடி கொடுத்தாரு?
ரெண்டு பொடி.
இறக்கி விடுங்க பார்ப்போம். இதான் தட்டக்கரை பொடி. தட்டக்கரை பொடி இறக்கி விடுங்க. உள்ளார இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க. எல்லாம் உள்ளே போய் குடிச்சிட்டு படுத்து கிடக்கட்டும். கலையரசியம்மா சோறு குடிக்க போயிட்டாங்க. ஆமாம், மீன் குழம்பு வாசம் அடிக்குது, அதனால நான் வந்து திறந்து பார்க்குறேன். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த கடையில் வந்து கொத்தமல்லி தழை ஓசியில் தரல, அதனால் கருவேப்பிலையை போட்டுட்டு முடிச்சாச்சு குழம்பு. பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு அமர்த்தி அப்படியே வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலையரசியம்மா சொன்ன மாதிரியே எந்த குழம்பா இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். ஓகே, பாய் சொல்லுங்கள் கலையரசியம்மா.
பாய்.
ம் பாய் சொல்லிட்டாங்க.